அந்தரத்தில் மேடு கட்டி ஆடு வேலையா,
அந்தரத்தில் மேடை கட்டி ஆடு வேலையா,
அந்தரத்தில் மேடு கட்டி ஆடு வேலையா, ஆடு வேலையா, நல்லா பாடு வேலையா,
ஆடு வேலையா, சாமி பாடு வேலையா.
ஆடு வேலையா, நல்லா பாடு வேலையா. ஆ சாமி, நம்ம குழி கொடுத்தோம்.
குழி மூடாத தண்டத்தில் நிறைய என்ன வைக்கிறா?
ஆ நம்ம வைக்கிறது. ஆ வணக்கம் சாமி.
ஆ பதில் வணக்கம்.
ஆ மழை வரல, உட்காருங்க, உட்காரு.
மழை வராது, நாம பார்ப்போம்.
கீழே கீழே உட்காரு, கீழே உட்காருங்க. எங்க மழை பெய்யுது?
ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணு, கரண்ட் வந்துட்டு பாரு.
கீழே உட்காரு. ஆ உட்காரு. ஆ யாரும் இல்லை.
ஏ இந்த ஊர்ல யாரும் நானா ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ எல்லாம் எங்க போயுது?
கல்யாணம் இந்த ஊர் நாடாம் ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் திருவனந்தபுரம்.
ஆ நாட்டாம்கார் புலாண்டர் கல்யாணம்.
ஆ நாடாம் புள்ளாண்டனுக்கு ஆ கல்யாணம் எல்லாம் கிளம்பி திருவனந்தபுரம் போயிட்டாங்க.
ஆ புலாண்டர் கல்யாணம் திருச்சிபுரம் போயுது.
ஆ ஆனால் இந்த ஊரில் ஒருத்தர் மட்டும் கேவலம் இருக்கிறார்.
ஆ யார் சாமி?
அவரே நாடகக்காரர் தான் அவரும் நாடகக்காரர்.
அப்படியா? அவர் எங்க நிற்குது?
ஆ எங்க நக்கிறா? அதான் ரூம் ஊரில் கதவு சாத்திங்க, கதவு ரூம் ஊரில் இருக்கிறார்.
அப்படியா? ஆ நம்ம பாக்க சாமி. ஆ சாமி, நம்ம குழி முடியும்.
யாரா தெரியலப்பா, நீ தானா? ஏண்டா நீ தடியை போடுறதுக்கு ஏன் வேற பெரிய விரல் தானே போடணும்.
அவனா பெரிய வரையும் அவன் வேற.
பெரிய வரையா? பெரு விரல்.
ஆ சாமி, ஆ நம்மளை பார்த்தவங்க தெரியவில்லை.
அம்மா நீ யாரு? தெருவில் முக்குட்டில் இல்லை.
ஆ நம்மளை பார்த்தவங்க புடிக்கல.
ஐயோ புரியல.
ஆ நம்மளா சாமி பண்ணி மிக சோழியன்.
பண்ணி மேய்க்கிற தோழினா? ஓ, அவன் குறைச்சி சொன்னானே, நீ தானா அது? சரி சரி, நீ ஏன் வந்த, எதுக்காக வந்த?
உட்காரு போங்க.
உட்காரு உட்காரு உட்காரு, அமைதியா உட்காரு.
உட்காரு, உட்காருமா, உட்காருமா.
இல்லைண்ணா உட்காரு உட்காரு உட்காரு, மழை வரல உட்காரு.
ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க. மழை கூட வர உட்காருங்க.
நாலு பேர் உட்காந்தா தானே நான் ஆடுறதுக்கு.
ஆ
உட்காரு, வாயடியா உட்காரு.
பஜாரி உட்காரு, பஜாரி.
ஆ என்ன தெரியலையே.
ஆ சாமி, நம்ம யாரும் தெரியல. நம்ம சாமி பண்ணி மிக சோழி.
ஓ உன் பையனா? ஆ ஆ ஆ
எது? ஆ ஆ சாமி, நீ யாரு?
நான் இந்த ஊர் நாட்டாமக்காரு கோச்சியா வைத்த புள்ள.
ஆ இந்த ஊர் நாட்டாம் காரு.
காரு இல்லை பஸ்ஸு. நாட்டாமக்காரு கோச்சியா வைத்த புள்ள.
ஆ இந்த ஊர் நாட்டாம் காரு, நீ பூலாண்டாரு.
ஏய் புள்ளாண்டாரா? புள்ளாண்டா.
ஆ பூலாங்காரு.
ஆ இது வரைக்கும் நான் பக்கத்தில் இருக்கிறத நான் பார்க்கல. இப்போ என்னமா இப்படி இப்படி காட்டுறாளே, யார் அது?
ஆ நம்ம பொஞ்சாதி.
உன் முண்டாட்டியா அது?
ஆ
அட பெருச்சி தின்னலாம் மாதிரி இருக்குது.
ஆ பேர் என்ன தெரியுமா?
என்ன அப்போ கூட்டம் வருவாளா?
ஆ ஊர் மேலே. எங்க?
ஊர் மேலே.
ஆ சாமி ஊர் மேலே.
ஓ ஊர் மேலாவா?
ஆ அது நல்லா இருக்குதா?
சரி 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 சரி, நல்லா அருமையாக இருக்கிறா, பிடிச்சிக்குது.
ஆ பிடிச்சிக்குதா? அப்ப தள்ளி போ சாமி.
டேய் கொஞ்சம் பார்த்து சொல்லு, கொஞ்சம் பார்த்து சொல்லு.
ஆ சாமி நீ இந்த ஊருக்கு நீ பெரிய மசூரு.
இல்லை நாங்கள் துண்டு துண்டு மசூரு, பெரிய மனுஷன் வீட்டு புள்ள.
ஆ அது நம்ம கொஞ்சம் நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குது, பிடிச்சிக்குது.
ஆ பிடிச்சிக்குதா? அப்ப தள்ளி போ சாமி.
ஏய் உண்மையாக சொல்கிற?
ஆ தள்ளி போ சாமி.
சும்மா சொன்னால் தெரியுமா சொல்லிட்டான். நீ ரெடியாக இருக்கிறியா? வா போலாம்.
ஆ சாமி
ஓ இரு, வேலையை முடிச்சு வந்துடுறேன் வா. என்ன?
நீ நம்ம பொஞ்சாதி கூட்டு போ, நம்ம வேணாம்னு சொல்லல.
ஆ ஆ ஆ
அதுக்கு முன்னாடி உன் பொண்டாட்டி கூட்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு ஏன் பொண்டாட்டி நீ கூட்டு போ சாமி.
சரி, அப்படியே
ஏய்,
டேய் நாங்கள் வசதியான ஆள்றா.
ஆ நீ பெரிய மசூதி,
ஆ பெரிய மசூதி இல்லை, சின்ன சின்ன ச சமாதி, பெரிய வசதியான ஆளுங்க. உங்கள் பொண்டாட்டி நான் கேட்கலாம், என் பொண்டாட்டி கேட்கலாமா?
அது என் பொண்டாட்டி நீ கேட்கும் போது உன் பொண்டாட்டி நான் கேட்க மாட்டேன்.
தப்பு. ஆமாம், என் மேலே தான். சரி சரி இருக்கட்டா. இன்னிலேருந்து உன் பொண்டாட்டி எனக்கு தங்கச்சி மாதிரி.
ஆ நம்ம பொஞ்சாதி உனக்கு தங்கச்சி மாதிரி, உன் பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டி மாதிரி.
தங்கச்சி அது என்ன உன் பொண்டாட்டி மட்டும் நான் தங்கச்சியாக ஏற்றுக்கிறேன், என் பொண்டாட்டி நான் நீ பொண்டாட்டியாக ஏற்றுக்கிறேன்? ஆ ஆ பாப்பா உனக்கு என்ன இல்லையோ என்ன கேளு, நான் வாங்கி தரேன்.
ஆ அக்கா மாதிரி. என்ன இல்லை?
ஆ அண்ணனை கேளு, நான் வாங்கி தரேன்.
ஆ நம்ம எங்கிட்டு வர தெரியுமா?
ஆ என்ன ஊரு நீ?
ஆ சாமி மதுராந்தகம். மதுராந்தகம்.
ஆமாம் மாறித்தாங்க.
ஆ பக்கத்துல கருங்குதி.
இது என்ன பெயிண்டால் எழுதுனாங்களா இல்லை சுண்ணாம்பில் எழுதுனாங்களா ஊர் பேரை?
ஆ என்ன சாமி?
ஏய் அது அந்த ஊர் பேர் இல்லை, கருங்குழி.
ஆ அதான் சாமி, நம்ம வாயில பூர்ல உன் வாயில பூர்து.
ஆ போகிறேன்னா கொஞ்சம் விட்டு ஆட்டு போய் ஏட்டா நல்லா போகிறோம்.
ஆ கருங்குடி.
கருங்குழி.
ஆ அங்க இருந்தது.
ஆ
அங்க நம்ம ஒன்றும் ஓத்து போய்ப்பில்லை.
ஏன் அந்த வேலையை செய்கிறீங்க? அது மானாவாரி இடமாச்சே, வயிற்று பழுப்பு இல்லை.
ஆ சாமி அப்படியே கிளம்பி ஆ மருவத்தூர்ல மருவத்தூர் ஆதிபரா சூத்தி கோயிலே
ஆ ஆமாம் மருவத்தூர் ஆதிப்பர சக்தி கோயில் தான் கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் சூத்து கோயிலுன்றானே. ஆமாம், இந்த மெயின் ரோட்டில் இறங்கின உடனே அப்படியே சுற்றி சுற்றி அனுப்புகிறாங்க பாரு லைன் கணக்கில்.
போய் பாரு.
அது சூத்து கோயில் தான், ஆறு கிலோமீட்டரு.
மாலை போட்ட பிறகு ஆறு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சுத்தி சுத்தி விடுறாங்க பாரு.
அதான் சூத்தி கோயில். நீ சரியாக தான் சொல்கிற. ஆ ஆ ஐயோ அந்த வய வயிற்று பழுப்பு இல்லை.
ஆ நம்ம அங்க இருந்தது. அங்க நம்ம ஒன்றும் ஓத்து போய்ப்பில்லை.
ஆ ஆ தொண்டிவனம் இல்லைடா, பெரிய சந்துவனம், திண்டிவனம் திண்டிவனம்.
அப்படி கிளம்பி ஆ தொண்டிவனம் வந்தது. ஆ சாமி நம்ம வாயில பூர்ல உன் வாயில பூர்து.
எப்பா நான் வாயை மூடிக்கினேன், எல்லாம் விட்டு ஆட்டுருவேன். ஆ
ஆ அங்க வந்தது.
ஆ
அங்க நம்ம பழுக்குண்டு வித்துந்தது.
ஓ நல்ல வியாபாரம், காசு.
ஆ அங்க ஒன்றும் ஓத்து போட்டு
ஆ அங்கேயும் வயிற்று பழுப்பு இல்லை. ஆ ஆ
அப்படியே கிளம்பி அக்கறை வண்டி வந்தது.
அக்கறை வண்டியா? டேய், விற்கிற வண்டி அந்த ஊர் தான் இருக்குது. அக்கறை வண்டி அது? அக்கறை வண்டி அது விற்கிற வண்டி.
ஆ விற்கிற வண்டி வந்தது. ஆ அப்புறம் நம்ம கேள்விப்பட்டது கீராபுரத்திலே.
ஆ கீழாபுரமா? எப்பா இதெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட மாட்டி லோல் படுக்கிறேன். டேய்
ஆ சாமி, இந்த ஊர் கீராபுரம் தானே?
ஆ ஓ என்னமோ தொண்டை அடிச்சுன்னு பேசுகிற. ஒரு வழிக்கான இளநீ சாப்பிடலையா? டேய் ஓரம் எடுத்து வை.
அந்த ராதாபுரத்திலே ஆ கூழுக்கு காப்பு கட்டி அம்மா ஊத்துறாங்க.
ராதாபுரம். ஆமாம், ஏன்னு கேட்டால் அம்மா தான் கட்டி கட்டியாக இருக்கிறா. அப்படி தண்ணி ஊற்றிட்டு காலை விட்டு கலக்குவாங்க. டேய் காப்புக்கு, அதாவது மாரியாத்தனுக்கு காப்பு கட்டி கூழ ஊத்துறாங்க.
ஆ சாமி, மாரியாத்தாக்கு காப்பு கட்டி ஆ கூழ் ஊத்தி ஆ மாரியாத்தா உட்கார வச்சு ஆ ஊர் ஊரா சூத்தரிச்சு.
ஆ ஆ ஆ ஆமாம், வேற ஆள் கிடைக்கல. அதுதான் கோயிலில் இடிச்சு வாங்கி போட்டு நின்று உட்காந்துக்குது. அதை பிடிச்சி நாங்கள் வேலை செய்கிறாங்க. மாரியம்மனை வெளியிட்டு வந்து அதை அழகாக கழுவி ஆடம்பரம் பண்ணி, அதாவது நாலு சக்கர வண்டியில் அமர வைத்து ஜோடிப்பு பண்ணி, அதாவது தெரு தெருவாக வராங்களே. என்ன
ஆ சாமி, இந்த ஊர் முத்துமாரியம்மன் திருநா.
முத்துமாரி அம்மாவே திருட்டாங்களா? அந்த முத்துமாரி அம்மனுக்கு தான் திருவிழா.
ஆ திருவிழா நம்ம வயல பூர்ல ஆடெல்லாம் பூருது.
ஆ சுத் சுற்றி வந்து தீபாவளி எப்பா விட்டு ஆட்டுவோம் அப்படின்னு. ஆ
ஆ சாமி, அது மட்டும் இல்லை, ஏ மந்திரஜாலம், இந்திரஜாலம், மாயாஜாலம், கூடு விட்டு கூடுமாகுது போக்குவரத்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ மோடி வச்சா மோடி எடுப்பேன்.
ஹாய், நீ எது வேணாலும் சொல்லு, நான் நம்பிக்கை படுறேன். நாங்கள் மோடி வச்சா நீ மோடி எடுப்ப.
உங்க அம்மால தென்னை மாதிரி சொல்ற சாமி.
நான் எங்கள் அப்பனை தேடினதா, நீ வந்து இப்போ எங்கள் அம்மாவை தேட போகிற. அதுக்குன்னு நேரம் வந்தால் யாரும் இதெல்லாம் தின்ன முடியாது. உனக்கு தெரியுமே.
ஆ மோடி வச்சா மோடி எடுப்பேன்.
இதோ வரேன் இரு. ஐயோ.